விஜயநகரம். இங்கு தனவான்களும் குணவான்களும் வசித்து வந்தனர். ராஜகுரு அவர்களே,
அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நாங்க ரெண்டு பேரும் சும்மா இப்படியே பேசிக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, இவர் பொய் சொல்றாரு. நான் இவருக்காக கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன். இவர் என்ன மோசமா நடத்துறாரு, கேவலமா நடத்துறாரு என்ன.
அப்படி இவன் என்ன தவறு செய்தான்?
வா, என் காலை பிடிச்சு விடு. இந்தா. அப்படித்தான் அப்படித்தான், பிரமாதம் பிரமாதம். சப்பாஷ்.
இவர் என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு. நான் வேலையை விட்டுடலாமான்னு பாக்குறேன்.
தாராளமா வேலையை விட்டுக்க, ஆனா என்னோட கடனை அடைச்சதுக்கு அப்புறம் தான்
என்ன, நான் ஒண்ணும் கடன் கொடுக்க வேண்டியது இல்லையே.
என்னோட கடனை திருப்பி கொடுத்தாகணும்.
நான் மகாராஜா கிட்ட போய் நியாயம் கேட்க போறேன்.
தாராளமா போய் கேட்டுக்க.
இருவரும் அரசரிடம் சென்றனர். நீதி தவறாமல் ஆளும் அரசர் கிருஷ்ணதேவராயர்.
இவர் என்ன ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு மகாராஜா.
ஓஹோ, இவரிடம் வேலை செய்ய இஷ்டமில்லை என்றால் வேலையை விட்டு விடலாமே.
அவனால் வேலையை விட முடியாது மன்னா, பத்திரம் எழுதி கொடுத்திருக்கிறான்.
என்ன எழுதி கொடுத்திருக்கிறான்?
சொல்கிறேன் மகாராஜா, இவன் ஒரு நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு வேலை செய்ய ஒப்புக்கொண்டிருக்கிறான். இவன் அப்படி வேலையை விட வேண்டும் என்றால் இவன் எனக்கு 100 பொற்காசுகள் தர வேண்டும். நான் இவனை வேலை நீக்கம் செய்தால் நான் இவனுக்கு 100 பொற்காசுகள் தருவேன். இவனை பணி நீக்கம் செய்ய நான் விரும்பவில்லை. ஆகையால் இஷ்டம் இருந்தால் இவன் வேலை செய்யட்டும், இல்லை என்றால் பொற்காசுகளை தரட்டும். இருக்கட்டும், இல்லை செல்லட்டும்.
இவருக்கு கொடுக்க என்கிட்ட பொற்காசுகள் இல்ல. எனக்கு இவர்கிட்ட வேலை செய்யவும் இஷ்டம் இல்ல. நான் ரொம்ப ஏழை மகாராஜா.
மகாராஜா சங்கடத்தில் ஆழ்ந்தார். ஒரு பக்கம் ஒப்புதல் பத்திரம், மறுபக்கம் பாவப்பட்ட ஒரு ஏழை.
மந்திரிகள் என்ன சொல்கிறார்கள்?
அப்பண்ணா சொல்வது சுத்த பொய். அப்பண்ணா ராஜகுருவிடம் பணிபுரிந்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் பொற்காசுகளை கொடுத்து விடுதலை பெற வேண்டும்.
நானும் அவ்வாறே நினைக்கிறேன். மன்னித்து விடு இளைஞனே.
நான் ஒண்ணு சொல்லலாமா மகாராஜா?
என்ன ராமா, நீ இந்த விஷயத்தில் குறுக்கிடாதே.
மகாராஜா, அப்பண்ணாவிற்கு கருணை காட்டுங்கள்.
தெனாலிராமன் தீர்மானித்து விட்டான். அப்பண்ணாவை ராஜகுருவிடமிருந்து காப்பாற்ற நினைத்தான்.
ராஜகுருவே, அப்பண்ணாவை போக விடுங்கள். அவனுக்கு பதிலாக நான் பணிவிடை செய்கிறேன். அதே நிபந்தனையின் பேரில். நானாக வேலையிலிருந்து விலகினால் நான் உங்களுக்கு 100 பொற்காசுகள் தருகிறேன். நீங்கள் என்னை பணி நீக்கம் செய்தால் நீங்கள் தர வேண்டும்.
சரி, எனக்கு இதில் இஷ்டம்தான். ராமா, இன்றிலிருந்து நீ எனக்கு பணிவிடை செய்வாய். ரொம்ப நன்றி மகாராஜா, உங்கள் தீர்ப்பை நான் மனதார ஏற்கிறேன். <laughs>
ஆனால் நானும் ஒரு நிபந்தனை விதிக்கின்றேன். எனது முக்கிய மந்திரி ராஜகுருவை கண்காணித்து தினமும் அவர் வேலைக்காரனை நடத்தும் முறை சரிதானா என்று கவனிப்பார். சரியா? என்ன சொல்கிறாய்?
நான் ஒப்புக்கொள்கிறேன் மகாராஜா. <laughs> இனிமேல் இதற்கு அவசியம் இல்லை ராமா. வேஷத்தை மாற்ற வேண்டிய நேரம் வந்து விட்டது.
TuneSouthIndia.com.
ராஜகுரு, வேண்டாம் வேண்டாம்.
ராமா, இனிமே நான் சொல்றதான் நீ கேட்டாகணும். என்னோட கட்டளையை நீ மீறவே கூடாது. தெரிஞ்சுக்கிட்டியா?
சரி எஜமா, நீங்க சொல்றது எல்லாத்தையும் செய்யறேன்.
ராமா,
ராத்திரி நல்லா தூங்கினீங்களா எஜமா?
தூங்குறவரை எழுப்பி இப்படி கேள்வியா கேட்கிற? போ, போய் குளிக்க தண்ணி எடுத்து வை. நான் எப்போ சூடு தண்ணியில தான் குளிப்பேன். கொதிக்க கொதிக்க தண்ணிய கொண்டு வந்து கொட்டிட்டிய முட்டாளே.
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
ராமா, என் பொறுமைய சோதிக்க பார்க்காத. சமையல் கட்டுக்கு போய் அடுப்ப பத்தவை. அடுப்ப பத்த வைக்க சொன்னா சமையல் கட்டிய எரிக்க பாக்கறிய. கவனமா வேலை செய்ய, கொஞ்சம் கவனமா வேலை செய். போ, எனக்கு சாப்பாடு தயார் பண்ணு.
மிளகா. உங்களுக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி வேணுமா? ஜில்லுன்னு தண்ணி கொண்டு வரவா?
ரொம்ப நன்றி.
தண்ணில ஏதோ வாடை அடிக்குது. என்ன இது? டிங்கிரியோட துணியா போட்டிருக்க. ராமா, என் நாக்கையும் முசுக்கிட்ட, என் பௌத்தையும் பட்னி போட்டுட்ட. இப்ப ராஜ்யசபைக்கு போறதுக்கு நேரமாயிட்டு இருக்கு.
இது வெறும் ஆரம்பம் தானே. நீங்க எனக்கு 100 பொற்காசுகளை கொடுத்துருங்க, நான் இங்க இருந்து போயிடுறேன்.
ஓஹோ, மனசுல அப்படி ஒரு எண்ணம் வச்சிருக்கியா? உன்னைய வேலையை விட்டு எடுக்கணுமா? இது வரைக்கும் நீ செஞ்சதெல்லாம் போதாதா? ராஜசபைக்கு நான் போட்டுட்டு போற உடுப்பு எங்க? என்னோட பட்டு தலப்பாக எங்க காணோம்? ஏ ராமா, என்ன காரியம் செய்யற நீ? இதுக்கு உனக்கு சரியான தண்டனை கிடைக்க போகுது.
நான் உங்ககிட்ட வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப என்னோட சேவையை அனுபவிங்க. மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க. மன்னிச்சிருங்க ராஜகுரு, மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க. நான் உங்களுக்கு பணிவிடை செய்ய போறேன். நீங்க பார்க்க எவ்வளவு அழகா இருக்கீங்க.
வேண்டாம் வேண்டாம், அதை உடைக்காத. வேண்டாம் வேண்டாம், போதும். இனிமே நீ செய்யறத பொறுத்துக்க முடியாது. நான் உன்னை என்ன செய்யறேன் பாரு. இதோ வர.
ராஜகுரு, திடீர்னு உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு?
பாவம், இவருக்கு உதவி பண்ணுங்க. இவருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு.
பொய் பொய்.
ராமா, நீ இவர்கிட்ட வேலை செய்ய வேண்டாம். இவர் உன்னை கொன்னாலும் கொன்னுடுவாரு.
எனக்கும் என் உயிர் மேல ஆசைதான். இருந்தாலும் நான் இவரை ரொம்ப மதிக்கிறேன். இவரை இந்த நிலைமையில என்னால விட்டுட்டு போக முடியாது.
ஓஹோ, அப்படின்னா என்ன நீ பைத்தியம்னு முடிவு பண்ணிட்டியா? போ, என் மூஞ்சிலேயே முழிக்காத, எங்கேயாவது ஓடி போ போ போ.
ஆனா நான் உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்து ஒரே ஒரு நாள் தானே ஆகுது. இது வரைக்கும் பெருசா என்ன செஞ்சிட்டேன்? உங்களுக்கு சேவை செய்யறதே என்னுடைய பெரிய பாக்கியம். சேவை செய்ய வாய்ப்பு கொடுங்க ராஜகுரு. சரின்னு சொல்லுங்களே.
எழுந்திரு முட்டாள், இனிமே நீங்க வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்ல.
இல்ல
இங்க இருந்து போயிடு. இந்தா உன்னோட 100 பொற்காசுகள், இது உன்னோட ஒப்புதல் பத்திரம்.
இல்ல, வேண்டாம் வேண்டாம் ராஜகுரு, வேண்டாம் வேண்டாம் ராஜகுரு.
வேண்டாம், விடு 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 விடு. இவனை கூட்டிட்டு போங்க, இவனை கூட்டிட்டு போங்க.
நான் போக மாட்டேன் ராஜகுரு, நான் போக மாட்டேன்.
விடுங்க, விடு விடு, போ போ, என்னை விட்டுடு.
நான் உங்களை விட மாட்டேன் ராஜகுரு. நான் உங்களுக்கு சேவை செய்வேன், கண்டிப்பா சேவை செய்வேன்
ஆஹா, எஜமானருக்கு எவ்வளவு விசுவாசமா இருக்கான். இவனை வேலைக்கு வச்சுக்குங்க ராஜகுரு. இவன் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருப்பான்.
ராஜகுரு. ராஜகுரு,
இவனை கூட்டிட்டு போங்க,
TuneSouthindia.com.
இவனை சீக்கிரமா இங்க இருந்து கூட்டிட்டு போங்க, சீக்கிரம் கூட்டிட்டு போங்க.
கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போயிடுங்க.
அது வணக்கம்.
Tenali, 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 Tenali.